ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to seventy M channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு gossip என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நம்ம பல நடிகைகள் பல விதமான கவர்ச்சிகளை வந்து காட்டி நம்ம பார்த்துருப்போம். ஸோ முத்த காட்சியிலிருந்து படுக்கறை காட்சிகளிலிருந்து பிக்னி காட்சிகள் வரைக்கும், அந்த கடற்கரையில் நடக்கக்கூடிய அந்த மசாலா காட்சிகள், அப்புறம் வந்து பயங்கரமான மேலாடை இல்லாத காட்சிகள்னு சொல்லி ஏகப்பட்ட கவர்ச்சிகளை பார்த்துருப்போம். ஸோ ஆனால் எப்பவுமே எவர் கிரீனான ஒரு கவர்ச்சி அப்படின்றது நடிகைகளை ஓட விட்டு அவங்களுடைய மாங்கனிகளை முன்னழகுகளை குலுங்க குலுங்க கேப்சர் பண்ணுவாங்க இயக்குநர்கள். ஸோ இதுதான் வந்து காலங்காலமாக முன்னாடியிலிருந்தே வந்து இருக்கக்கூடிய கவர்ச்சி. ஸோ இப்போ தான் வந்து பிக்னி அப்படி எல்லாமே வந்துருச்சு. ஆனால் முன்னாடியெல்லாம் ஒரு கவர்ச்சி வேணும்னா நடிகையை வந்து ஓட விட்டுட்டு அவங்களுடைய மாங்கனிகளை வந்து கேப்சர் பண்ணுறது தான், ஸ்லோ மோஷனில் கேப்சர் பண்ணுறது, அந்த மாதிரியான சீன்ஸ் தான் கவர்ச்சியான சீன்ஸாக இருந்துச்சு. அந்த சீன்ஸ்க்கு எப்பவுமே மவுஸ் இருக்குது. ஸோ என்னதான் வந்து பிக்னி போட்டாலும் நீச்சல் உடையில வந்தாலும் எதனா படுக்கறை காட்சிகள் வந்தாலும் இந்த நடிகைகளை ஓட விட்டு குலுங்க குலுங்க கேப்சர் பண்ணுற அந்த சீனுக்கு எப்பவுமே மவுஸ் இருக்குது. ரசிகர்கள் மத்தியில் அது வந்து எப்பவுமே வந்து விரும்பக்கூடிய ஒரு காட்சியாக இருக்குது. ஸோ அந்த வகையில் இப்போ நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எந்தெந்த நடிகைகள் அந்த மாதிரியான ஓட விட்டு கேப்சர் பண்ணியிருக்காங்க அப்படின்றதான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ எந்தெந்த நடிகைகளோட மானங்க மாங்கனிகளை குலுங்க குலுங்க வீடியோ எடுத்திருக்காங்க இயக்குநர்கள் அப்படின்றதான் அந்த வீடியோவில் கேப்சர் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பார்ட் டூ. இந்த வீடியோ ஓடிச்சுன்னா பார்ட் டூ வந்து போடலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற நடிகை இந்த வீடியோவில் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாவனா. ஸோ பாவனா அப்படின்னாலே வந்து கேரள திரையுலகே வந்து சம்பிக்கக்கூடிய ஒரு வகையில் அவங்களுடைய இப்போ ரீசெண்டான ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்குது, எல்லாருக்குமே தெரியும். நம்ம லாஸ்ட் வீடியோவில் கூட இவங்களை பற்றி போட்டிருப்போம். ஸோ பாவனா அப்படின்னாலே வந்து ஹோம்லி, கவர்ச்சி காட்டாத ஒரு நல்ல நடிகை அப்படின்ற ஒரு பேர். ஸோ அதனாலேயே வந்து இவங்க காட்டக்கூடிய சின்ன சின்ன கவர்ச்சியுமே வந்து ரொம்ப பெருசாக வந்து பேசப்படும். ஸோ அந்த வகையில தான் வந்து தெலுங்கு சினிமாவில் இவங்களுடைய இடுப்பை வந்து காட்டிட்டாங்க. ஸோ அந்த சீனை வந்து கட் பண்ணி கட் பண்ணி பயங்கர ஃபே ஃபேமஸாக போச்சு. அந்த வகையில் தான் இவங்க கேரளாவில் ஒரு மூவியில் இந்த மாதிரியான குலுங்க குலுங்க ஓடி வந்த சீன் அதை கேப்சர் பண்ணி, அதுவும் வந்து அந்த படத்தோட இயக்குனர் ஸ்லோ மோஷனில் கேப்சர் பண்ணி ரசிகர்களுக்கு பாவனா எதையுமே காட்ட மாட்டேன் அப்படின்னு அடம் பிடிச்சா ஒன்றும் நீங்கள் காட்ட வேணாம், கொடையை பிடிச்சிட்டு இப்படி ஓடி வாங்க, நீங்கள் ஓடி வந்தாலே போதும், அதை ஒரு கவர்ச்சி நான் எடுத்துக்கிறேன். அதை எப்படி கவர்ச்சி எடுப்பீங்க, அதை நான் வந்து வைக்கிற ஆங்கிளில் வச்சு எடுப்பேன், ஸ்லோ மோஷனில் மாற்றி எடுப்பேன் அப்படின்ற மாதிரியான வகையில் நம்ம பாவனாவுடைய குலுங்கலை வந்து கேப்சர் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த லிஸ்ட்டில் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற நடிகையாருன்னு பார்த்தீங்கன்னா பூர்ணா. ஸோ பூர்ணா இப்போ தான் வந்து இந்த மாதிரியான கொஞ்சம் உடல் பூசின மாதிரி ஆயிட்டாங்க. அவங்களுக்கான பட வாய்ப்புகள் சுத்தமாக இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் இவங்க சினிமாக்குள்ளே வந்தது கிட்டத்தட்ட இருபது வயசுலேயே வந்துட்டாங்க. இவங்களுடைய முதல் படமான விலங்கியல் மூன்றாம் ஆண்டு முனியாண்டி அப்படின்ற மாதிரி ஒரு படம் பரத் கூட சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. அந்த படம் எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குது. அதில் கொஞ்சம் கூட விலகி என்னோட இடுப்போ என்னோட தொப்புல வந்து தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த சாரீ ட்ராப்லேயே வந்து பின்னை குத்திருப்பாங்க. ஸோ ஜாக்கெட்டுக்கும் சாரிக்கும் வந்து பின்னை குத்தி என்னோட இடுப்பு கூட தெரியாத அளவுக்கு தான் நான் வந்து நடிப்பேன் அப்படின்னு சொல்லி சினிமாக்குள்ளே நுழைஞ்ச ஒரு நடிகை தான் அந்த பூர்ணா.
ஸோ மற்ற நடிகைகள் போலவே வந்து கவர்ச்சி காட்டாமல் தன்னுடைய நடிப்பின் திறமை மூலமாக வந்து ரசிகர்களை கவரலாம் அப்படின்னு நினச்சாங்க. ஸோ அவங்களோட நடிப்பும் நல்லா தான் இருந்ததே தவிர ஆனால் பட வாய்ப்புகள் கிடைக்காது அப்படின்றத போக போக அவங்களுக்கு புரிஞ்சுட்டு, ஸோ கவர்ச்சி காட்டலைன்னா சினிமாவில் நிலைக்க முடியாது அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சது. அதுக்கப்புறம் அவங்க நடிக்க ஆரம்பித்த படங்கள், ஸோ தமிழ் சினிமாவில் அவங்களுக்கு கவர்ச்சி காட்டக்கூடிய ரோல்ஸும் வந்து அமையல, அவங்களுக்கான பட வாய்ப்பும் அமையல. ஸோ அதனால தெலுங்கு பக்கம் போனாங்க. தெலுங்குல மசாலாக்காகவே இருக்கக்கூடிய எடுக்கக்கூடிய படங்கள் ஏகப்பட்டதற்கு. ஸோ அதில் ஒரு சில படங்களில் வந்து அவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைச்சிது. ஸோ அதில் வந்து காட்டக்கூடிய கவர்ச்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட தன்னுடைய இடை அழகு ஃபுல்லாகவே காட்டி தன்னுடைய கோழி எப்படி அழகாக இருக்குது பாரு அப்படின்னு சொல்லி என்ஜாய் பண்ணுற விதமாக தான் அவங்க அந்த மசாலா சாங்கே எடுத்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய முன்னழகை பிடிச்சி கசக்கிற மாதிரியான சீன்ஸும் வந்து அவங்க நடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த வகையில் அந்த மாதிரி ஒரு சீன் தான் இது. அவங்கள ஓட விட்டு ஸ்லோ மோஷனில் கவர்ச்சி காட்டக்கூடிய பாடல் காட்சிகள் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான காட்சிகளும் கவர்ச்சி எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி பூர்ணா வச்சு எடுத்த மாதிரியான காட்சிகள் தான் இது. ஸோ இந்த லிஸ்ட்டில் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற நடிகை நயன்தாரா. ஸோ முன்னழகு கவர்ச்சி, முன்னழகு கவர்ச்சி மட்டும் இல்லாமல் முன்னழகு குலுங்க குலுங்க வரக்கூடிய கவர்ச்சி, ஸ்லோ மோஷன் கவர்ச்சி அப்படின்ற அந்த கேட்டகரி வரும்போதே நயன்தாரா கண்டிப்பாக இருப்பாங்க. ஸோ இவங்கள இது மொதல் பாட்டு மட்டும் இல்லை, அடுத்தடுத்த பாட்டுலையும் நயன்தாரா கண்டிப்பாக இருப்பாங்க. அதுக்கான காரணம் அவ்வளோ சீன்ஸ் வந்து கவர்ச்சியான சீன்ஸ் நயன்தாரா நடிச்சிருக்காங்க. ஸோ இப்போ தான் வந்து இழுத்து போத்தி நடித்தாலும் முன்னாடி எல்லாம் சீன்ஸ் எல்லாம் பயங்கர மஜாவாக இருக்கும். ஸோ அதில் ஒரு சீன் தான் அவங்க வில்லு படத்தில் நடித்த சீன். ஸோ அதில் ஃபுல்லாகவே அவங்களுடைய முன்னழகை வந்து கேப்சர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ படத்துலேயே ஸ்லோ மோஷனில் வச்சுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வெறும் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் பக்கெட்டை தூக்கிட்டு ஓடி வாங்க, நான் வந்து கவர்ச்சியாக எடுத்துக்கிறேன். பாடல் காட்சியில் இருக்கக்கூடிய கவர்ச்சி தனி, இந்த சீன்ஸில் இருக்கக்கூடிய கவர்ச்சி தனி. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பக்கெட்டை தூக்கிட்டு ஓடி வாங்க, நீங்கள் நான் அங்கே குலுங்கிறத வந்து அப்படி கேப்சர் பண்ணிக்கிறன்ற மாதிரியான சீன். ஸோ இந்த லிஸ்ட்டில் நெக்ஸ்ட் பார்க்க போகிற நடிகை அசின். ஸோ அசினுமா இந்த மாதிரி நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறது தெரியுது. ஸோ அசின் கவர்ச்சியை காட்டியிருக்காங்க, தன்னுடைய தொப்புலையே காட்டியிருக்காங்க. நம்ம உன்னுடைய தெலுங்கு படத்தில் இந்த சாமி அப்படின்ற படத்தை ரீமேக் பண்ணும்போது அந்த படத்தில் காட்டக்கூடிய கவர்ச்சி வேற மாதிரி இருக்கும். ஸோ அதை பற்றி தனியாக ஒரு வீடியோ பார்ப்போம். ஸோ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது அசினுடைய முன்னழகை பிடிச்சி கசக்கி விட்டது, இடிச்சு விட்டது. ஸோ போக்கிரி படத்தில் ஒரு பால் பால் எடுத்து பாலை வச்சு அடிக்கிற மாதிரியான ஒரு double meaning scene, dark scene சொல்லுவாங்களே, அந்த மாதிரியான ஒரு சீனை வந்து எடுத்திருப்பாங்க. ஸோ அசினுடைய ஒரே ஒரு முண்டா பனியனை போட்டு நடந்துவாங்க. இப்போ விஜய் வந்து அந்த பாலை வச்சு, பேஸ்கெட் பாலை வச்சு அவங்களுடைய ரெண்டு பாலை வந்து இடிக்கிற மாதிரியான சீனை வந்து கேப்சர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது வந்து போக்கிரி படத்தில் கவர்ச்சியை காட்ட மாட்டேன்னு சொல்கிறேன், இந்த மாதிரி வந்து அவங்களோட இன்ட்ரோ சீனே வந்து கவர்ச்சி எடுத்திருப்பாங்க. நீ வந்து பாடல் காட்சியில் கவர்ச்சி காட்ட மாட்டேன்னு சொல்லி இடம் பிடிச்சாலும் உன்னை எடுக்கிற மாதிரி விதத்தில் எடுத்து நான் கவர்ச்சி காட்டிப்பேன் அப்படின்னு சொல்லி நம்ம பிரபுதேவா எடுத்திருப்பாரு. ஸோ அதில் ஒரு சீன் தான் இது, வச்சு வந்து நசக்கி விட்டுருப்பாங்க நம்ம அசினுடைய முன்னழகை. இதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. கண்டிப்பாக அசினோட அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் வந்து ஒரு வீடியோவை நம்ம பார்த்தே ஆகணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சீன் தான் இது, இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் சீன். ஸோ இந்த லிஸ்ட்டில் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற நடிகை அஞ்சலி. ஸோ அஞ்சலியா அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்க்கறது தெரியுது. ஸோ அஞ்சலி ஏன் அப்படின்னா கவர்ச்சி காட்ட மாட்டாங்களான்னா கண்டிப்பாக அஞ்சலி ஏகத்துக்கும் கவர்ச்சி காட்டியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய ஸ்டார்டிங் சீன்லேருந்து அவங்களுடைய முன்னழகை பிடிச்சி அது மேலேயே கை வச்சு கசக்கிற மாதிரியான கருங்காலி அப்படின்ற ஒரு படத்தில் வந்து சீன்ஸ் இருக்கும்.
ஸோ அதனால் அஞ்சலியா அப்படின்ற அந்த மாதிரி ஷாக் கிடையாது. அஞ்சலிக்கு குலுங்கல் பெருசாக இருக்காது, என்னதான் ஓட விட்டு எடுத்தாலும் குலுங்கல் இருக்காது அப்படின்றதுக்காக அஞ்சலியா அப்படின்ற ஒரு ஷாக் இருக்கும். இருந்தாலுமே தன்னால் முடிஞ்ச விஷயத்த தன்னால் முடிகிற மாதிரியான ஒரு கவர்ச்சியை வந்து காட்டுறேன் அப்படின்றதுக்காக தான் இந்த சீனை வந்து அஞ்சலி நடிச்சிருப்பாங்க. கரெக்டாக தெளிவாக நடிச்சிருக்காங்க பாருங்க. இந்த லிஸ்ட்டில் நெக்ஸ்ட் பார்க்க போகிறது நம்ம ஹன்சிகா. ஸோ ஹன்சிகாவை ஒரு படத்தில் வந்து கமிட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக அவங்களுடைய முன்னழகை ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி ஒன்று இல்லை ரெண்டு சீன் கண்டிப்பாக இருக்கும், மினிமம் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு உடல் அமைப்பை கொண்டவங்க ஹன்சிகா. ஸோ அவங்களுடைய கவர்ச்சி அப்படின்றது முன்னழகு தான் அப்படின்றது ஹன்சிகாவுக்கும் நல்லா தெரியும். ஸோ பட இயக்குநர்களுக்கு அதை விட நல்லா தெரியும். ஸோ ஹன்சிகாவுடைய எடை எப்போ குறைக்கப்பட்டுச்சோ அப்போவே அவங்களுடைய பட வாய்ப்பும் வந்து சுத்தமாக போயிடுச்சு. எப்போ பப்ளி மாஸ் மாதிரி இருந்தாங்களோ அப்போ அவங்களுடைய மொத்த ஃபோக்கஸும் முன்னழகில் தான் இருக்கும். அந்த பாதி முன்னழகை காட்டுறது, இல்லைனா வந்து டாப் ஆங்கிள் எடுக்கிறது, இல்லைனா ஹன்சிகாவை ஓட விட்டு எடுக்கிறது அப்படின்ற மாதிரியான சீன்ஸ் வந்து ஏகத்துக்கும் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சீன் தான் நம்ம தமிழ்லேயே வந்து எடுத்திருப்பாங்க. ஸோ ஓட விட்டுட்டு குலுங்குற மாதிரியான சீன். ஸோ இது வந்து நிறைய இருக்குது. இது வந்து ஒரு சீன் தான் வச்சுருக்கேன். அடுத்தடுத்த பாட்டில் ஹன்சிகாவோட சீன்ஸ் எல்லாம் ஏகத்துக்கும் வைக்க போகிறேன். அது வந்து பயங்கர குலுங்கலாக இருக்கும். ஸோ இந்த பார்ட் ஒன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களோட வியூஸை பொறுத்து நம்ம பார்ட் டூ பார்ட் த்ரீ அப்படின்னு சொல்லி போடலாம். ஏன்னா அடுத்தடுத்த எபிசோடில் நம்ம ஸ்னேகா வச்சிருக்கு, அப்புறம் நயன்தாரா, trisha அப்படின்னு சொல்லி நிறைய நடிகைகளுடைய குலுங்கல் இருக்குது. ஏன் முக்கியமாக நம்ம நிவேதா பெத்துராஜோடைய அபரிவிதமான ஒரு வளர்ச்சி, அவங்களுடைய குலுங்கலும் வந்து கேப்சர் பண்ண போகிறோம் அடுத்தடுத்த எபிசோடில். ஸோ இந்த பார்ட் ஒன் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் அடுத்து எந்த நடிகையோடைய குலுங்கல் வேணும் அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறவங்க சொல்லுங்கள். நம்ம அடுத்த பார்ட்டில் அவங்களுடைய அந்த நடிகையோடைய குலங்களும் வந்து கேப்சர் பண்ணி தேடி பிடிச்சி ஆட் பண்ணிடலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் seventy M M two point ஓவில் நம்ம நிறைய சீரீஸ் பார்த்துருக்கோம். ஸோ அந்த வகையில் இப்போ அமுதா டீச்சர் சீரீஸ் போயிட்டுருக்கு. அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி பதிமூணு எபிசோட் போட்டாச்சு. அது மட்டும் இல்லாமல் trisha, நயன்தாரா அண்ட் ரம்யா கிருஷ்ணனோட சீரீஸ் எல்லாம் இருக்குது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.